கற்றது ஒழுகு. ஆத்திசூடியிலே அமைந்திருக்கிற, அதுவும் புதிய ஆத்திசூடியிலே அமைந்திருக்கிற பாரதியின் மிக அருமையான சிந்தனை. கற்றபடி வாழ கற்றுக்கொள், கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று பேசுவார். எனவே கற்றபடி நின்றால்தான் பெருமை. கற்பது ஒன்றாகவும் வாழ்வு ஒன்றாகவும் இருக்குமானால் இந்த உலகம் இழிவாக பேசும். படித்து என்ன பயன், படித்த மாதிரி இவன் வாழவில்லையே என்று உலகம் பழிக்கத் தொடங்கும். எனவே இன்று கற்பது வாழ்வுக்குரியதற்கு அல் வாழ்வுக்குரியதற்கு அல்லாமல் இன்றைய வாழ்க்கை சிதைந்து போய் கிடப்பதை பார்க்கிறோம். இன்றைக்கு கற்றபடி வாழ்கிற மனிதர்கள் குறைந்து போயிருக்கிறார்கள், அல்லது கற்றுக்கு கற்றதுக்கு மாறாக செயல்படுகிற மனிதர்கள் மிகுந்திருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். அல்லது கற்றவர்கள் இன்னும் நுணுக்கமாக தவறு செய்ய கற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்று கூட சொல்லலாம். எனவே எப்படி பொய் சொல்வது, எப்படி ஏமாற்றுவது, எப்படி ஊழல் செய்வது என்பதையெல்லாம் மிக நன்றாக கற்றிருக்கிறார்கள், எப்படி ஏமாற்றுவது என்பதையெல்லாம். எனவே வேலிகளை பயிரை மேய்கிற காலமாக இந்த காலம் மாறியிருக்கிறது. அதனால் கற்றபடி ஒழுகிறவர்கள் மிக குறைந்து வருகிறார்கள். கல்வி சிறந்த நாடு, புகழ் கம்பன் பிறந்த நாடு என்று இந்த நாட்டின் பெருமையை மகாகவி பாரதி பேசுவான். அறிவு என்பது எது? குறைகள் வராமல் காப்பது, அதற்குத்தான் பயில்கிறோம். எனவே கல்வி அறிவை வளர்க்கிறது. அந்த அறிவு குற்றம் வராமல் நம்மை காக்க வேண்டும். மாறாக குற்றம் செய்வது எப்படி என்று கற்றுக்கொள்வது அறிவல்ல, குற்றம் வராமல் காப்பதுதான் அறிவு. எனவே அறிவுடையார் ஆவது அறிவார் என்று பேசுவதை நாம் பார்க்கலாம். எனவே அரிச்சந்திரன் வரலாறு படித்த காரணத்தினால்தான் மகாத்மா காந்தி உண்மையை பேசுவது என்ற தன் வாழ்க்கையில் ஒரு தீர்மானத்தை கொண்டார். எனவே அவர் கற்றபடி ஒழுகிய காரணத்தினால்தான் மகாத்மா என்று போற்றப்பட்டார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே கற்றபடி ஒழுகாதவன் மனிதனல்ல, மிருகம். ஏனென்றால் மிருகம் ஒரு காலம் படிக்கவில்லை. ஆனால் படித்த மனிதன் படித்த மாதிரி வாழவில்லை என்றால் அவன் மிருகத்தை விட கேவலமானவன் என்றுதான் இந்த இலக்கியங்கள் சொல்கின்றன. கல்வி இவ்வுலகுக்கு பொருத்தப்பாடு உள்ளவனாக உருவாக்குவதுதான் கல்வியினுடைய வேலை. எனவே கல்வி நல்ல மனிதனை உருவாக்க வேண்டும், நல்ல சிறந்த பண்புகளுடைய மனிதனை உருவாக்க வேண்டும் என்றான் கல்வி ஊட்டப்படுகிறது. ஆனால் அவன் கற்றதபடியெல்லாம் ஒழுகாமல் மற்றபடி ஒழுகினால் அவன் மனிதன் என்கிற தன்மையை இழந்து விடுகிறான். எனவே என்ன செய்ய வேண்டுமென்றால், எல்லோரும் கற்றபடி ஒழுகினால் இந்த நாட்டில் காவல் நிலையங்களே தேவையில்லை என்பதை, சட்டங்களே தேவையில்லை என்பதை நாம் எண்ணி பார்க்கலாம். எனவே கற்றபடி ஒழுகாத காரணத்தினால்தான் இவ்வளவு தீமைகளும் இவ்வளவு துன்பங்களும் இவ்வளவு பிரச்சனைகளும் இந்த உலகிலே நடந்து கொண்டிருக்கின்றன. எனவே கற்றபடி ஒழுகுவது பெருமையுடையர் ஆற்றுவர் ஆற்றின் அருமையுடைய செயல். எனவே கல்வியினால் அருமையுடைய செயல்களை ஆற்ற வேண்டும். அதுதான் கல்வியின் பெருமை.
அதுதான் கல்வி கற்றபடி ஒழுகுதல் என்பது. எனவே கல்வியை கற்றபடி ஒழுகுபவர் யாரோ அவர் உயர்ந்த புகழை பெறுவர். அவர்தான் இந்த உலகத்திற்கு தேவைப்படுபவர் என்பதையும் நாம் அறிந்து கொள்ளலாம். எனவே கற்றபடி ஒழுகுவோம், கற்றபடி அடுத்த தலைமுறையை வாழ்வதற்கு வலியுறுத்துவோம். எனவே பாரதியின் சிந்தனை கற்றபடி ஒழுகு, அதனால் மேன்மை அடை என்பதுதான் பாரதியுடைய சிந்தனை.